இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Thoothukudi மாநகர பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக ரயில்வே தண்டவாளங்களில் மழைநீர் தேங்கியது. இதனால் திருநெல்வேலியிலிருந்து வந்த பயணிகள் ரயில் தூத்துக்குடி மூன்றாம் கேட் பகுதியில் சிக்னல் கிடைக்காததால் சுமார் ஒரு மணி நேரம் நின்றது. இதன் காரணமாக ரயில் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.